கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு சிறுவன் செய்தது நம்ப முடியாது. ஆப்பிள் மரத்தின் அதிசய கதை. இந்த சிறுவன் செய்த ஒரு செயல் முழு உலகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நம்ப முடியாத ஒரு உண்மை கதையை இன்று உங்களிடம் சொல்லப் போகிறேன். இதை கேட்ட பிறகு நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். அதிர்ச்சி. ஒரு சிறுவன் செய்த காரியம் ஒரு மரத்தின் வாழ்வையே மாற்றியது. ஒரு தோட்டத்துல ஒரு பெரிய ஆப்பிள் மரம் இருந்துச்சு. அது பல வருஷமா ஒரு காய் கூட காய்க்கல. தோட்டக்காரர் இந்த மரம் தேவையில்லைன்னு வெட்ட முடிவு செஞ்சார். ஒரு சின்ன பையன், இல்ல இத வெட்டாதீங்கன்னு கெஞ்சினான். ஒரு வருஷம் பாருங்க, அப்புறம் வெட்டுங்கன்னு சிறுவன் கேட்டான். பையன் தினமும் மரம் பக்கத்துல போய் அதுக்கு நீர் ஊத்தி உரம் போட்டு பாசமா கவனிச்சான். சின்ன சின்ன களைச்செடிகளையும் எடுத்து மரத்தை சுத்தமா வச்சான். மரத்துக்கு தினமும் பேசினா, காய் காய்க்கணும், நல்லா வளரணும்னு சொல்லுவான். சில மாசம் கழிச்சு மரத்துல மொட்டுகள் வந்துச்சு. திகில்! இந்த மரத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சா தூக்கமே வராது. ஆப்பிள்கள் பழுத்து மரம் முழுக்க நிறைஞ்சிச்சு. ஒரு சின்ன அன்பு கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு இந்த கதை சொல்லுது. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.